அப்புறம் ஸ்டடீஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் விடு, ஃபோன் பண்ணா எடுக்க மாட்ற.
சித்தி எப்படி இருக்கீங்க?
வாடா உள்ள வா.
வாங்கண்ணா.
போடால வா.
ஹாய்டா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்ண்ணா.
எப்ப பார்த்தாலும் திங்க பேல திங்க பேல, இதான் வேலையா உனக்கு?
நான் அம்மா ஃபோட்டோ மாட்டாமல் இருக்கீங்க, மாட்ட வேண்டியது தானே?
நீ சடனா வரேன்னு சொல்லிட்ட, அந்த வீட்டுக்கு வர மாட்டேன். அதை என்ன பண்றேன்னு தெரியல. பசங்கெல்லாம் கூட்டிட்டு இங்க வந்துட்டேன்ப்பா. ஆளுங்களை கூட்டிட்டு வந்து நாளைக்கே மாட்டிடலாம்ப்பா.
அம்மா இறந்தது கூட என்னால் வர முடியல. அம்மா கடைசி வரையும் தனியாகவே இருந்துட்டாங்க. அப்பா அவங்கள கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து பாவம் சித்தி எங்கள் அம்மா. ஒரு புள்ளையா நான் எதுவுமே பண்ணல.
சரி விடுப்பா, நடக்குன்னு இருந்திருக்கு நடந்திருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்? சரி குளிச்சுட்டு வா, ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா, சாப்பிடலாம்.
யார் அது வீட்டில் புதுசு புதுசாக இருக்காங்க?
கிரீன் கலர் ஷர்ட் போட்டிருந்தால பின்னாடி கலர் கூட அடிச்சிருந்தானே அவனும் நீ வர்றப்ப ரெஸ்ட் ரூம்ல வெளில வந்தால அவங்க ரெண்டு பேரும் உன் சித்தியோட அடியாள்.
வீட்டுக்குள்ளே எதுக்கு அடியாளு?
உங்க சித்தி முன்னாடி மாதிரி இல்லடா, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், கந்து வெட்டி இந்த மாதிரி இன்னும் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்டா.
உண்மையிலே எங்கள் அம்மா சூசைட் தான் பண்ணிக்கிட்டாங்களா? அம்மா தூக்கு போட்டுக்கிறப்போ இந்த இடத்துல டேபிள், சேரு, ஸ்டூலு ஏதாவது இருந்ததா? ஏன்னா சித்தி எடுத்துகிட்டு வந்து இப்போ தான் எல்லாத்தையும் வச்சேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு எதாவது தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்டூல் சேர்லாம் பார்க்கல, ஆனா கீழே ஃபுல்லா தண்ணியா இருந்தது.
இது கன்ஃபார்மாக கொலை தான்.
எப்படி அதை கொலைன்னு சொல்ற?
சேரு ஸ்டூலு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டேன் அந்த ரூமில். கீழே ஃபுல்லாக தண்ணியாக இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்போ இது கன்ஃபார்மாக கொலை தான். அம்மாவை ஐஸ் கட்டி மேலே நிற்க வச்சு தூக்கு போட்டிருக்காங்க. யாருன்னு சீக்கிரமாக கண்டுபிடிக்கிறேன். விளையாடுற பொம்மை ஆட்டம் ஒன்று பார்த்தேன். இங்கே குழந்தைங்க யாருமே இல்லை. யாராவது குழந்தைங்க இருக்காங்களா என்ன? யார் அது அந்த ஆட்டோ?
டேய் மறந்துட்டியா? உன் சித்தி பையன்டா, மூளை வச்சு இல்லாதவன்.
ஆமாம் யாழ், நான் அதையே மறந்துட்டேன். அப்படி ஒரு பையன் இருக்கான்ல. அதே மாதிரி நான் வரத்துக்கு முன்னாடி யாரோ வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மூணு கப்பு, மூணுத்துல ஒன்று உடஞ்ச கப்பு. சோஃபாக்கு கீழே சிகரெட்டோட ஆஷை பார்த்தேன்.
மேபி யாரோ வந்துட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறோம் யாழ்.
எப்படா சும்மா இருக்க மாதிரி தான் இருந்துச்சு, இவ்வளவு கவனிச்சிருக்க?
சரி, மாமா எப்படி இருக்காரு? அதான் உங்க அப்பா.
டேய், உன்னை பார்க்க கீழே தாண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் அவரு மறந்துட்டேன். வா போலாம்.
சரி வா போலாம். மாமா மேலே வர வேண்டியதானே மாமா, ஏன் மாமா இங்கேயே உட்காந்துருக்கீங்க? எப்படி இருக்கீங்க மாமா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாமா. மேலே வர வேண்டியதானே மாமா, ஏன் மாமா கீழே உட்காந்துருக்கீங்க?
இந்த வீட்டுக்கு வரது பிடிக்கலப்பா எனக்கு, அதனால தான் வரல. உங்கள் சித்தி இருக்க வீட்டுக்கு என்னால் வர முடியாதுப்பா. எங்கள் அக்கா உயிரோடு இருக்கும்போதே உங்கள் அப்பா அந்த பொம்பளை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்துட்டான்.
மாமா எப்படிங்கிற? குச்சி குச்சி ஒரு மாதிரி ஆயிட்டுக்கிறிய மாமா. எல்லாம் போட்டு உட்காந்துக்கிறியா? வேலையே ஆகாது மாமா. எச்ச வேற ஊத்துது பாரு. தொட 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 தொட.
இது தாப்பா நான் எங்களால் வரமாட்டேன் சொன்னேன் அப்பயே.
பா வாப்பா போலாம்.
ஏன்டா
நோ சும்மா நான் ஜோக் தான்.
இவன் யாருன்னு தெரியல புதுசா. மணி ரெண்டாவது, ஆனால் லிஃப்ட் எப்பயுமே ஜீரோலே நிற்குது. இந்த டைம் யார் போகிறா வரா? நமக்கு ஆப்போசிட் வீட்டில் ஆளே இல்லை, தேர்ட் ஃப்ளோரில் ஆளே வரல, ஃப்ளோரில் ரெண்டு பேருமே வெக்கேஷனுக்காக வெளியே போயிருக்காங்க. அப்புறம் எப்படி? என்னடா ஆச்சு? என்னாச்சு? என்னடா ஆச்சு? ஏய் யார் நீ?
டேய் அவர் வெளியே உட்காந்துட்டு இருக்கான்டா. இப்படி இருக்கும்போது எப்படிடா நம்ம பொருளை கைமாத்த முடியும் நம்மளால?
சரி பயப்படாத, அண்ணன் இருக்கேன்.
அவன் என்ன பண்ணுறான், அவன் என்ன பேசுகிறான்னு நோட் பண்ணிகிட்டே இருக்கணும்டா.
சத்தமா பேசாதடா, நம்ம பேசுறது அவனுக்கு கேட்க போகுது.
டேய் விஷ்ணு, உங்க மூணு பேரை பார்த்துட்ட வா. எதுக்கு என்னை பார்த்து மூணு பேரும் ஒளியுறீங்க? நேத்து என்னடானா நம்ம தம்பியை பயம்புத்திட்டு உங்க அடியாளு பயந்து ஓடுறான். அவன் தான் நான் பார்த்துட்டேன். சரி என்னதான் பண்றான்னு அவன் பின்னாடி ஓடி போய் பார்த்தா மேலே பார்த்துக்கின்னு அசிங்கமா சிரிக்கிறான். அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்க போதுடா, லூசு மாதிரி சிரிக்கிறான், ஹாஸ்பிட்டலில் போய் காட்டுங்க. சரி எதுக்கு என்னை பார்த்து பயந்து ஓடினா, ஏன் எதுக்கு? அதே மாதிரி நீங்களும் நான் மேலே ஓடிட்டேன், நான் ஓடிட்டேனா இல்லையான்னு பார்த்து கதவை திறந்து பார்த்துட்டு அப்புறம் ஒரு மூட்டையை எடுத்துட்டு வெளியே ஓடுறீங்க. நீயும் சாயம், நீ ஓனதை நான் பார்த்துட்டேன்டா, ஏன் பார்த்து பார்த்து பயந்து பயந்து ஓடுறீங்க? மேலேருந்து பார்த்தேன்டா. ஏன் நான் பார்க்கணுன்றதுக்காக இதெல்லாம் பண்ணுறீங்களா, இல்லை நான் பார்க்கக்கூடாதுன்னு இதெல்லாம் பண்ணுறீங்களா, இல்லை நான் பார்த்தும் பார்க்காம இருக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணுறீங்களா, இல்லை நான் பார்த்துட்டு என்ன பண்ணுறேன்னு பார்க்கறதுக்காக இதெல்லாம் பண்ணுறீங்களா? ம், எதுக்கு பண்ணுறீங்க?
நம்ம ஃப்ளாட்டில் திருடன் தொல்லை அதிகம்ண்ணா, அதான் நான் பார்த்து பார்த்து எடுத்துன்னு போனோம்.
நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணா, நாங்கள் ரொம்ப நல்ல பசங்க, உங்களுக்கே தெரியும்ல.
இந்த காலம் அப்படிதான்டா, அதனால தான் அண்ணன் நம்மள அப்படி நினைச்சிருக்காரு. நாங்க அப்படிலாம் இல்லைண்ணா.
தப்பை கூட சரியா பண்ணால் தப்பு கிடையாது, ஆனால் தப்பை தப்பு தப்பாக பண்ணால் தப்பு. தப்பை கூட சரியா பண்ண தெரியாமல் தப்பு தப்பாக பண்ணி தப்பாக ஏன்டா மாட்டிக்கிறீங்க? சில பேர்கிட்ட உண்மையை கேட்டால் பொய்யை மறைக்க சைலண்ட்டாக இருப்பாங்களாம், உங்களை மாதிரி. சில பேர்கிட்ட சில இதெல்லாம் கேட்டால் பதிலே இருக்காது, அதுவும் இந்த மாதிரி தான். சரி விடு. சரி காலையில இருந்தே சித்தியை காணுமே, சித்தி எங்கே போயிருக்காங்க? வீடு ஃபுல்லாக தேடிட்டேன், எங்க?
அம்மாவும் பெரிய அண்ணனும் டீலிங்காக வெளியூர் போயிருக்காங்கண்ணா.
ட்ரக்ஸ் டீலிங்கா?
எப்பவுமே அண்ணனுக்கு விளையாட்டு தான்.
ஏய் அண்ணா எப்பவுமே இப்படி தான்டா பேசுவாரு.
அம்மாவோட அக்கா வந்திருக்காங்கண்ணா, மேலே தானே இருக்காங்க.
அம்மாக்கு அக்கா இருக்காங்களா?
ஆமாண்ணா இருக்காங்க.
என்னடா சொல்றீங்க?
நீ இங்கே இல்லையேன்னு எந்த கவலையும் படாத. நீ வர்றதுக்குள்ளே எல்லா பிரச்சனையும் நான் முடிச்சு விட்டுறேன். நீ போட்ட பிளானை பிசுரே இல்லாமல் முடிச்சிடுறேன். இப்போ நான் வச்சிடுறேன்.
I will kill you mister D. See you soon. பயமுறுத்துறாங்களோ? யார் எழுதுனா தெரியாதுல்ல உங்களுக்கு? பெரியம்மா மேலே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
சாப்பிட்டீங்களா இல்லையாம்மா?
ஆ சாப்பிட்டேன்ப்பா. வாப்பா தம்பி, உன் பேர் கூட ஏதோ டீல் ஆரம்பிக்குமே.
உங்கள் அம்மாவா அவங்க?
ஆமாண்ணா, எங்கள் அம்மாண்ணா.
ஓ, தனுஷ் என் பேர். உங்கள் பேர் கூட ராக்கம்மா, முனியம்மா,
அண்ணா சத்யாண்ணா உன் நேம்.
ஆ சத்யா. சத்யா இல்லை பெரியம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்னப்பா, நான் எங்கே இருந்தாலும் ராணி மாதிரி இருப்பேன்.
ஓ, டயர்டா இருக்கு பெரியம்மா.
ஏன்பா முகமெல்லாம் ரொம்ப வாடி இருக்கு, எதையா பார்த்து பயந்துட்டியா?
ஆமாம் பெரியம்மா, எல்லாரும் பயமுறுத்துறாங்க பெரியம்மா. எனக்கு பயந்து பயந்து வருது பெரியம்மா. நான் பயப்படுறதுக்கு இதெல்லாம் பத்தாது பெரியம்மா. சும்மா சொன்னேன் பயப்படுறேன் அப்படின்னு. ஆ சரி பெரியம்மா, நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருப்பீங்க, சாப்பிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுங்க. டேய் அம்மா பார்த்துடா.
சரிங்கண்ணா.
ஆ பார்த்துங்க, வரேன். நாளைக்கு பேசலாம் பெரியம்மா. ஆ தம்பி, உங்ககிட்ட ஒன்று கொடுக்க மறந்துட்டேன்.
என்னதுண்ணா?
என்னோட மூடி கீழே இருந்தது. என்னப்பா எழுதிட்டு இருக்கியா?
ஆ ஏபிசிடி.
மா, இவனையும் போட்டு தெரியலாமா?
Once you free, let me know. Bye.
அக்கா, நம்ம பண்ற வழியும் எங்க அம்மா போட்டு தள்ளி பையன் சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவான். எப்படி போட்டு தள்ளிடலாமா?
தேங்க்ஸ்பா.
மா ஆமாம்மா, எனக்கும் அது சரியா படல.
நம்ம பார்க்காத சம்பவமானு மூணு சொல்லுங்க, அவனையும் முடிச்சு விட்டு போயிடலாம், யாருக்கும் தெரியாது.
சொல்லு, பிசிறே இல்லாமல் முடிக்கலாம்.
போகிற இடத்துலாம் மேட்ரே இல்லை, பொறுமையாக பிளான் பண்ணி தரமாக செய்யலாம்.
நீ அவனை போடுறான், வெறியாகுது, அவ்வளவுதான்.
டேய், இப்பதான் உங்க அம்மாவை போட்டோம், இப்ப அவனையும் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொத்தா மாட்டிப்போம். இவனுக்கு வேற ஏதாவது தான் பண்ணணும்.
அம்மா, நான் வேணா ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
சொல்றா.
அம்மா, அவனுக்கு கண்ணு தெரியாத மாதிரி பண்ணிடலாமா? அவன் தினமும் குடிக்கிற பால்ல தூக்க மாத்திரை கலந்துருவோம். அவன் தூங்குனதுக்கு அப்புறம் கண்ணு தெரியாம இருக்கிறதுக்கு ஒரு மருந்து இருக்கு. அதை போட்டு விட்டா அவனுக்கு பர்மனண்டா கண்ணே தெரியாது.
ஊருக்கு தான்டா நீ லூசு, ஆனா எனக்கு நீ மாசு தான்டா. சோக்கா தான் நான் பண்றேன் என் புள்ள.
ஒண்ணுமே தெரியல சித்தி. சித்தி சித்தி
சித்தி சித்தி, எனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது சித்தி, கண்ணே தெரிய மாட்டேங்குது சித்தி, எனக்கு ஏதோ ஆயிடுச்சு சித்தி, எனக்கு கண்ணே தெரிய மாட்டேங்குதுடா. எல்லாரும் எங்கடா இருக்கீங்க? ஏய் பேசுங்கடா சித்தி.
நான் என்ன கத்துற? அம்மா தான் வெளியூர் போயிருக்காங்களே.
சித்தி இல்லாத நான் மறந்துட்டேன்டா. விஷ்ணு பயமா இருக்குடா, கண்ணே தெரிய மாட்டேங்குதுடா, எனக்கு எல்லாமே கருப்பா தெரியுதுடா.
ஐயோ, என்னடா சொல்ற? தெரியுதா பாரு, இங்க பாரு.
இங்க பாருண்ணா, இங்க பாருண்ணா, தெரியுதாண்ணா?
தெரியலையா? இங்க பாரு, தெரியுதா? ஐயோ
ஐயோ,
கண்ணு தெரியலையாப்பா?
இல்லடா. டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு கண்ணு தெரியலடா, ஏதாவது பண்ணுங்கடா.
ஐயோ, என்னப்பாச்சு?
பெரியம்மா, தூங்கி எழுந்துக்கிறேன், கண்ணு தெரியல பெரியம்மா.
நான் வேணா டாக்டருக்கு ஃபோன் பண்ணவா?
ஆ பண்ணுங்க.
ஏய் அனு, நீ போட்ட பிளான்ல அவனுக்கு கண்ணு தெரியாம பண்ணிட்டேன். இப்ப சந்தோஷமா? அவனால எந்த பிரச்சனையும் வராது. ஓ, சாய் வரானா பொருள் எடுக்க? வரட்டும், வந்து அவனும் பார்த்து சந்தோஷப்பட்டு போட்டும்.
வாங்க.
நீங்கள் தான் கால் பண்ணதா?
நான் தான் பண்ணேன்.
பேஷண்ட் யார், எங்கே இருக்காங்க?
உள்ள இருக்காங்க. யோ டாக்டர், அவனுக்கு கண்ணு தெரியக்கூடாது, புரியுதா?
அவனுக்கு கண்ணு தெரியாம பண்ணது நாங்கள் தானே, அவனுக்கே தெரியக்கூடாது.
மீறி தெரிஞ்சது நீ இருக்கிற இடமே தெரியாம போயிடும்.
சொன்னது புரிஞ்சது இல்ல, சொன்னதை மட்டும் செய்யற.
சரி, நீங்களாம் இங்கே இருங்க, நான் போய் அவரை பார்த்துட்டு வரேன்.
யாரு?
தம்பி தம்பி நான் தான்ப்பா டாக்டர் வந்திருக்கேன்.
வாங்க டாக்டர், கண்ணே தெரிய மாட்டேங்குது டாக்டர்.
கண்ணில் எதுவும் அடிப்பட்ட மாதிரி தெரியல தம்பி. தம்பி கண் எரிச்சல் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
அந்த மாதிரி எதுவுமே இல்லை டாக்டர்.
எங்க நீ போயிட்டு வரா?
அதனால எந்த பிரச்சனையும் வராது.
போரின் நடுவிலே தலைவன் மாறிலே
ஏன்னா அவனை கண்ணு தெரியாம பண்ணிட்டோம்.
தனுஷ் வீட்டுக்கு தான்ப்பா போயிட்டு வரேன்.
ஒருவன் பசிக்கென வேட்டை துவங்குதே.
அம்மா, குடும்பம் குடும்பம்னு சொல்லுவியம்மா. குடும்பத்தில் இருக்கவங்களாம் ஏமாத்துறாங்க, பொய் சொல்கிறாங்க, நடிக்கிறாங்க, மொத்தத்தில் துரோகம் பண்ணுறாங்கம்மா.
நரிகள் கூட்டமோ வழியில் கிடக்குதே.
Welcome to killer family. நினைச்சதை பண்ணலாம், சொத்தும் நம்ம கைவிட்டு போகாது.
குருதி ஆட்டமோ
பா, அவனுக்கு கண்ணு தெரிலப்பா, பாவம்ப்பா அவன். அவனுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரிலப்பா.
யாரை நம்புறதுனே தெரிலம்மா.
இனிமே நீ அவன் வீட்டுக்கு போகக்கூடாது.
என்னை தனியாக விட்டு போயிட்டியம்மா.
காட்டில் நடக்குது.
உங்களுக்கோசம் என் உயிரை கூட கொடுப்பேங்க்கா. எனக்கு சேர்த்து நன்றிக்கா, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அப்பா, ஏன்ப்பா அவன் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றீங்க?
அவங்க யாரை எதிர்க்கிறோன்னு தெரியாமல் என்ன எதிர்க்கிறாங்க.
வடைகள் நூறு வந்தும் போதவில்லையே.
அவங்க பண்ணதெல்லாம் தப்பு.
நீ அவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க பணம் கொடுத்துக்கிறாங்க.
நான் போவேன், அவனை பார்ப்பேன், பேசுவேன், வருவேன்.
தடுக்க வந்த பகையும் வெல்லவில்லையே.
இந்த வாரில் நான் ஜெயிப்பனா தோப்பனான்னு எனக்கு தெரிலம்மா. ஆனால் நல்லது எப்பயுமே ஜெயிக்கும்னு மட்டும் எனக்கு தெரியும்.
எனக்கு தெரிஞ்சிருக்கு, பெரிய பெரிய ஆளுங்களாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்குக்கா.
கேட்க மாட்டா.
அவன் நினைச்சா என்னென்ன பண்ணுவான்க்கா. அவனை குறைச்சி எடை போடாதீங்கக்கா.
ரெண்டு கண்ணு, ரெண்டு காலு, ரெண்டு கை, எது போனாலும் நான் ஜெயிப்பேம்மா. உயிர் இருக்குல்ல. என்னை சுற்றி எல்லாருமே வில்லனுங்களாக தான் இருக்கிறானுங்க, ஒரு நல்லவன் கூட இல்லை.
நான் பேசுவேன், அவன்கிட்ட சொல்ல தான் போறேன்.
ஏய் ஏய் நில்லுமா சொல்லல, நில்லுன்றல.
கடவுள் இருக்காரா இல்லையாலாம் எனக்கு தெரியாதும்மா. ஆனால் நான் இதில் ஜெயிப்பேன். என்னடி சொல்கிற? துரத்துறானுங்களா? உங்கள் அப்பாவும் அப்படிதான் எனக்கு எப்பயோ தெரியும்டி. சோஃபா கீழே சிகரெட் தூளை பார்த்தேன். ஏன்னா இங்கே இருக்க ஆளுங்களுக்கு சிகரெட் அடிக்கிற பழக்கம் இருக்க மாதிரி தெரில. ஏன்னா ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்பட்றாங்க. சீக்கிரம் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன், யார் என்ன.
காசை கொடுத்துட்டீங்களே, இனிமேட்டு அவங்ககிட்ட யாரும் பேசாது, நான் பார்த்துக்கிறேன்.
சரி சரி சரி, நீ பதறாத, நான் என் ஃப்ரெண்ட் அனுப்புறேன், நீ அப்படியே போயிட்டே இரு, நான் பாத்துக்கிறேன். டேய், யாழினியை விட சொல்லுங்கடா, இல்லைன்னா உங்களால அவ்வளவுதான்.
பல போர் படை இருக்கலாம், எதிர்பார்த்தது இவனைத்தான் ஒருவன் வந்திருக்காடே.
அண்ணா, நாங்க எதுவுமே பண்ணலையேண்ணா. என்னண்ணா பேசுற?
எல்லா உண்மையும் யாழினிக்கு தெரிஞ்சிச்சு. யாழினி வந்து என்கிட்ட எல்லாத்தையும் சொல்ற போறான்னு யாழினியை துரத்திட்டு இருக்கீங்களா?
ஏய், உனக்கு தான் கண்ணு தெரியாத? கண்ணு தெரியற மாதிரியே பேசுற, அது என்ன பார்த்து பேசுற?
நீங்க கொடுத்த பாலை நான் குடிச்சேன்னு நினைச்சீங்களா? நான் பெரியமா, நீங்களும் உங்க தங்கச்சியும் சேர்ந்து போட்ட பிளானு இங்க வேலையே ஆகல. நான் அந்த பாலை குடிக்கவே இல்லை. என்ன இவனுங்க இவ்வளவு மோசமா இருக்கிறானுங்க? எங்க அம்மாவை கொண்டு இருக்கீங்க, அதுவும் எனக்கு தெரியும். கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், பிரவுன் சுகர், இன்னும் என்னென்னதான் பண்ணுவீங்க? பெரியவங்கன்னா நல்லது சொல்லி தரணும், இப்படி தப்பு தப்பா கெட்டதை சொல்லி தரக்கூடாது. நீ லூஸ் இல்லைன்னு எனக்கு அப்பவே தெரியும்டா. யோ மாமா, நீயுமாயா?
டேய், என்னங்கடா வேடிக்கை பார்த்துட்டீங்க? போடுங்கடா அவனை. நடக்கிறத பாத்துக்கலாம்.
அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா. முன்ன ஒரு கதை இருந்ததம்மா, இப்ப ஊரு கொண்டு இறங்குதம்மா. நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா, நின்ன இடம் வந்து எரியுதம்மா.
அடிக்க வேலையா போயா, காசை வாங்கிட்டு இப்படி பண்ணி வச்சிருக்க. உங்க அக்கா தானே அவங்க? சி, அசிங்கமா இல்ல?
நீ என்னடா எங்களை அடிக்கிற?
டேய், அவன் என் ஃப்ரெண்டுடா, அவன் சொல்ல நான் உள்ளேயே வந்தேன்.
இவன் என் ஃப்ரெண்டுடா. உங்க டீமுக்குள்ள ஆளை வச்சுட்டு தானே நான் இங்க வரவே செஞ்சேன்.
ஏய் பாத்துருடா, ஏதோ பெருசா பிளான் போடுறாங்க, கவனம்.
அவங்க என்ன பிளான் போட்டாலும் இங்க ஒன்னும் பண்ண முடியாதுடா, நான் பாத்துக்கிறேன், நீ கவனமா இரு, நீ அவங்கள்ட்ட மாட்டிக்காத.
ஏய், அவங்க பாலில் தூக்க மாத்திரை கலந்துருக்காங்க, தயவு செய்து குடிச்சிடாத, பார்த்து இரு, உஷாரா இரு.
நீங்க பேசிட்டு இருந்தா தான் நம்ம செட் பண்ண மைக் வழியா நான் கேட்டேனே. நான் பாத்துக்கிறேன்டா, குடிக்க மாட்டேன் பால. ஏய் வரேன் வரேன் வரேன். இது மட்டும் இல்ல, சுத்தி மைக் வச்சிருக்கேன். நீங்க பேசுனது எல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கும். இவனும் ஒரு சாட்சி தான், அந்த ரெக்கார்டும் ஒரு சாட்சி தான்.
டேய், இப்பதான் அவங்க அம்மாவை போட்டோம். இப்ப அவனையும் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொத்தா மாட்டிக்கும். இவனுக்கு வேற ஏதாவது தான் பண்ணணும்.
கேப்ல கண்ணு தெரியாம இருக்கிறதுக்கு ஒரு மருந்து இருக்கு. அதை போட்டு விட்டா அவனுக்கு பர்மனண்டா கண்ணே தெரியாது.
சித்தி, அதான் உங்க அம்மா அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அங்க போன் போடுங்க, போகாது. நீங்களும் அதே நிலைமை தான், போலீஸ் வந்துட்டு இருக்காங்க. அங்க போய் களிய ஜாலியா சாப்பிடுங்க. எங்க அம்மாவை கொண்டுட்டீங்களேடா, பாவம்டா. அவங்க என்னடா பண்ணாங்க உனக்கு? நீங்க பண்ணதெல்லாம் தப்புன்னு சொன்னா தப்பாடா? போயிட்டாங்களேடா. இந்த ஆளு எல்லாமே தெரியும் இந்த ஆளுக்கு. யோ மாமா, அசிங்கமா இல்ல உனக்கு? சி, உங்க அக்கா தானே பணத்தை வாங்கிட்டு இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கியா? போயா. நீங்க நினைக்கலாம், அந்த டாக்டர் வந்தானே, அந்த டாக்டர் கூட நம்ம கிட்ட எதுவுமே சொல்லலையே இவனுக்கு கண்ணு தெரியும்னு அப்படின்னு. எங்க அம்மா அந்த டாக்டருக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, படிக்க வச்சிருக்காங்க. எனக்கு கண்ணு தெரியும்.
தம்பி, நான் ஏதோ ஒரு பேஷண்ட்டை பார்க்கணும் தான் வந்தேன். நான் உள்ளே வரும்போது வெளியே இருக்கானுங்களே, இவங்கெல்லாம் என்னை மிரட்டி இந்த கண்ணு தெரியாத மாதிரி தான் பணம்னு சொல்லி தான் அனுப்பிச்சானுங்க. இதுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் நானுங்க, என்ன வேணாலும் வாங்கிக்கோ நானுங்க. சரி, நான் கூட காசை வாங்கிக்கிட்டு தொழிலுக்கு துரோகம் பண்ணலாம் தான் நினச்சேன். ஆனால் நான் உள்ள நுழையும் போது தான்ப்பா வெளியே இருக்க உங்கள் அம்மாவுடைய ஃபோட்டோவை பார்த்தேன். ஏய், நீங்களாம் இங்கேயே இருங்க, நான் போய் அவரை பார்த்துக்கிறேன். அவங்க ஃபோட்டோ பார்த்ததுக்கப்புறம் நான் உனக்கு துரோகம் பண்ணா நான் எனக்கே பண்ணிக்கிட்ட துரோகம் மாதிரி தம்பி. புரியலல்ல நான் ஏன் உனக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு? வெளியே இருக்கிற உங்கள் அம்மா யார் தெரியுமாப்பா? உனக்கு அவங்க அம்மா, ஆனால் எனக்கு அவங்க சாமி மாதிரி. இன்றைக்கி நான் இங்கே டாக்டராக வந்து நிற்கிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் உங்கள் அம்மா தான்ப்பா. எங்கள் அம்மா உங்கள் வீட்டில் வேலை பார்த்தாங்க. ஒரு வேலைக்கார பையனோட பார்க்காம என் படிப்புக்கு அவங்க அவ்வளோ உதவி பண்ணாங்க. அவங்க எல்லாம் எனக்கு நான் இங்கே நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். உங்கள் அம்மா கொலை பண்ணியிருக்காங்கல்ல, அது மொத்தமும் நான் உறுதுணையாக இருப்பேன்.
சரியா?
நல்லது பாருங்கய்யா, எது வரையும் பேசுதுன்னு. நல்லது பண்ணுங்கய்யா. உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் புரியாது. நீங்கள் தான் நல்லதே பண்ண மாட்டீங்களே, சாவடிக்க தானே பார்ப்பீங்க.
ஏய் சி, தண்ட கர்மங்களா, இவனை நானே முடிச்சிருப்பேன்.
பெரியம்மா, வயசில் பெரியவங்கன்னு பார்க்குறேன், தயவு செஞ்சு போயிடுங்க. சுத்தமாக நல்லதில்லை உங்களுக்கு அது. போங்க.
பண்ணியே உங்க அத்தை பொண்ணை விட்டுட்டியேடா.
இவ்வளோ பண்ணனா அதை பண்ணியிருக்க மாட்டேனா பெரியம்மா? எப்படி அவளை மட்டும் நான் விட்டுருவேன்? என் ஃப்ரெண்டை அனுப்பி விட்டு தான் பெரியம்மா நான் இங்கே வந்து பேசினேன். எவ்வளோ நாளைக்கு தான் ஆடு புலி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறது? எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வேணும்ல. இன்னைக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. போய் ஜெயிலில் போய் களி சாப்பிடுங்க. போலாமா?
வீரனம் கர்ணனுக்கே இவ அப்ப.